எந்த விதமான ரஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி ஏஜே ஸ்டைல் ரிட்டர்ன் ஆயிருப்பார் மற்றும் செத் ரோலன்ஸ் ஸ்பெஷல் speech, இதே மாதிரி cm punk கும் பேசியிருப்பார். இவங்க மூணு பேரும் என்ன பேசினாங்க அப்படிங்கிறத பற்றி தான் பேசியது தமிழ் எபிசோடில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம ஏஜே ஸ்டைல் எடுத்துக்கலாம். நீண்ட நாளுக்கு அப்புறமா வந்து ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா நான் இன்ஜுரியிலேருந்து ரெக்கவரி ஆகிட்டேன். பல பேர் சொன்னாங்க ஏஜே ஸ்டைல் பழைய ஏஜே மாதிரி இல்லை, வீக் ஆகிட்டான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறேன். ஒன்று புரிஞ்சுக்கோங்க, நான் எப்போவுமே ஃபினாமினல் ஒன் தான், நான் எப்போவுமே டாப் ஒன் லெவல் தான். நான் இப்போ மீண்டும் என்னுடைய பழைய லெவலுக்கு வந்துட்டேன். மீண்டும் இந்த ரால பல விஷயங்களை மாற்ற போகிறேன். நான் எப்போவுமே நம்பர் ஒன் சூப்பர் ஒன், நான் எப்போவுமே ஹவுஸ் ஆஃப் ஸ்மாக்டவுன் தான். அதே மாதிரி நான் எப்போவுமே இந்த ரால டாப் ஒன்னாக தான் இருந்திருக்கிறேன், இப்போவும் டாப் ஒன்னாக தான் வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது டாமினிக் மிஸ்டீரியோ இடைஞ்சல் பண்ணதுக்காக வந்திருந்தார். டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்து ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்னு ஒன்று சொல்கிறியே, ஜட்ஜ்மெண்ட் டேல நீயும் உன் கார்லைட்டோ மட்டும் தான் இருக்கிறீங்க, மற்ற எல்லாரும் எங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சி விட்றாரு நம்ம ஏஜே ஸ்டைல். அதே நேரத்தில் முக்கியமான ஒரு சில விஷயங்கள் பேசுனாங்க, அதை மட்டும் பார்க்கலாம். ஏஜே ஸ்டைல் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ பார்த்து நீ உங்கள் அப்பாவை இருக்கலாம், உங்கள் அப்பா கூட சண்டை போட்டிருக்கலாம், என்ன வேணால் பண்ணிக்கலாம், ஆனால் உங்கள் அப்பா இல்லைன்னா நீ எப்படி வந்திருப்ப, உங்கள் அப்பாட்டேருந்து வந்தவன்டாண்டா நீனு அப்படின்னு சொல்லிட்டு கேவலப்படுத்துகிறாரு. ஆனால் அது கேவலப்படுத்த சொல்ல முடியாது, என் பிள்ளைய அப்படி தானே சொல்லுவாங்க, அப்பாட்ட தானே வந்தேன்னு சொல்லுவாங்க. ஆனால் இதை கேட்ட டாமினிக் வந்து கடுப்பாயிட்டாரு, ஏஜே ஸ்டைல் குத்து விட்டுட்டாரு. அடுத்தது நம்ம செத் ரோலின்ஸ் என்ன சொல்லுவாருன்னா, நெக்ஸ்ட் வீக் தான் எனக்கு வந்து ஃபின் பேலர் கூட ஒரு மேட்ச் இருக்குது, அதில் ஃபின் பேலரை நான் பல முறை வீழ்த்தியிருக்கிறேன், இந்த தடவை வீழ்த்தி எலிமினேஷன் சேம்பரில் போக போகிறேன், ஸ்பெசிஃபிக்காக அந்த மேட்ச்சில் வந்து cm punk இருப்பான், அவனை நான் எலிமினேட் பண்ணதுக்காகவே போக போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ அந்த இடத்துக்கு வந்த ஃபின் பேலர் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீக் நான் உன் கூட மோத போகிறேன், ஒன்று மறந்துடாத, சம்மர் ஸ்லாம்லேருந்து ரிவெஞ்சிங் உன் கூட அதிகமாக எனக்கு இருக்குது, கண்டிப்பாக இந்த முறை நான் உன்னை எலிமினேட் பண்ணி நான் வந்து எலிமினேஷன் சேம்பருக்கு போவேன் அப்படிங்கிற மாதிரி ஃபின் பேலரும் பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸை பற்றி பேச, உனக்கு அறிவு இருக்கா, கொஞ்சம் யோசிச்சு பேசுகிறா அப்படின்னு சொல்லி கலாய்க்கிறாரு. சரி நெக்ஸ்ட் வீக் யார் வெல்றா அப்படிங்கிறத பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியும் செத் ரோலின்ஸ் சொல்லியிருக்காரு. நெக்ஸ்ட் வீக் தான் எங்களுக்குள்ள ஒரு மெயின் ஈவெண்ட்டாக பார்த்தீங்கன்னா செத் ரோலின்ஸுக்கும் ஃபின் பேலருக்கும் எலிமினேஷன் சேம்பர் குவாலிஃபை மேட்ச் இருக்குது. அடுத்து best in the world C M Punk என்ன பேசினாரு அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். மக்களே, உங்கள் எல்லாருக்குமே தெரியும் நான் ராயல் ரொம்ப வெற்றி பெறுவேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னேன். ஆனால் நான் வெற்றி பெறல, ஜே ஊசோ வின் பண்ணிட்டான். ஆ ஜே ஊசோ வின் பண்ணிட்டான் அப்படிங்கிறதுனால எனக்கு பிடிக்கல அவனை, எனக்கு அவனை கண்ட கோபம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல மாட்டேன். அவனுக்கு இந்த WrestleMania வில் ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்குது. நான் ஆல்ரெடி வந்து கோடி ரோட்ஸ் கிட்ட சொன்னேன், நான் ஒரு வேளை ராயல் ரொம்ப வெற்றி பெற்றால் உனக்கு அகேன்ஸ்டாக தான் மோதுவேன்னு. ஆனால் ஜே வந்து இப்போ ஒரு நல்ல முடிவு எடுத்திருக்கிறான், ஏன்னா அவன் குந்தருக்கு அகேன்ஸ்டாக ஹெவி வெயிட் சாம்பியனுக்காக தான் மோத போகிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டான். இப்போ என்னுடைய பிளேஸ் வந்து காலியாக தான் இருக்குது. ஸோ நான் வந்து இப்போ ரெடியாக இருக்கிறேன். நான் வந்து இப்போ கோடி ரோட்ஸை சேலஞ்ச் பண்ணதுக்கு ரெடியாக இருக்கிறேன். கோடி, நீ கொஞ்சம் நல்லா ஞாபகம் வச்சுக்க, இந்த ராயல் ரம்பில் நான் வெற்றி பெற போகிறேன். ஈவன் இந்த ராயல் ரம்பில் நிறைய பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் சொன்னேன். ஆனால் நான் தோற்று போயிட்டேன். ஆமாம், லோகநாதன் வந்து என்னை எலிமினேட் பண்ணிட்டான். இப்போ நான் வந்து எலிமினேஷன் சேம்பருக்கு போயிருக்கிறேன். எலிமினேஷன் சேம்பரில் கண்டிப்பாக வின் பண்ணி உனக்கு அகேன்ஸ்டாக வருவேன், இந்த தடவை மிஸ் ஆகாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. cm punk ஒரு டைம் இப்படி தான் சொல்லிட்டு இருக்காரு, ஆனால் மிஸ் ஆகிட்டு இருக்குது.
அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில பேரை பற்றி சொல்கிறாரு. சேத் இந்த மேட்சில் இருக்கலாம், அண்ட் ஈவன் பால் நீ ஒன்று புரிஞ்சுக்கோ, நீ வந்து எனக்கு ஒரு விஷயம் பண்ணணும், அது நான் நேரம் வரும்போது கேட்பேன், அது வரைக்கும் கேட்க மாட்டேன். ஸோ அது என்ன வேணாமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அண்ட் கடைசியாக ஜான்சனாவை பற்றி சொல்கிறாரு. ஜான் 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 இந்த ராயல் ரம்பிள் இருக்குது எனக்கு சந்தோஷமான விஷயம் தான். ஆனால் எங்களை மாதிரி நீ குவாலிஃபை மூலியமாக நீ பங்கேற்றிருக்கணும், குவாலிஃபை இல்லாமல் நீ பங்கேற்றது எனக்கு பிடிக்கல. ஜான் உனக்கும் எனக்கும் ஒரு மிகப்பெரிய யுத்த போர்க்களமே இருக்குது அப்படிங்கிறது இங்கே இருக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தான். இந்த Wrestlemania வில் நீ வந்து மூவ் ஆகணும், யூனிவர்சல் சாம்பியன் ஆகணும் அப்படிங்கிற ஆசை உனக்கு இருக்குது, எனக்கு நல்லாவே தெரியுது. ஆனால் ஒன்று புரிஞ்சுக்கோ ஜான், இந்த வருடம் Wrestlemania க்கு மூவ் ஆகுறது நான் தான், நீ வந்து ஹாலிவுட்டுக்கு தான் திருப்பி போக போகிற. ஸோ அதனால் இந்த தடவையும் நீ தோக்க தான் போகிற ஜான். ஜான் சீனாவை நான் இந்த வருடம் எலிமினேட் பண்ணுவேன் எலிமினேஷன் சேம்பரில். ஜான்சீனா கூட நான் ஒண்டி கொண்டி சண்டை போடுவேன். இதுக்கு முன்னாடி ஜான் எந்த மாதிரி என்கிட்ட அடி வாங்கியிருக்கானோ அதே மாதிரி திருப்பி அடி வாங்குவான், நீங்கள் யாரும் கோச்சிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இவர் சொன்னதுக்கப்புறமா ட்ரூ மாக்கின்டயர், இவர் மட்டும் இல்லாமல் அந்த சைக்கோ பையன் ட்ரூ மாக்கின்டயர் வேற இருக்கான், அவனை வேற எலிமினேட் பண்ணணும். அவன் என்னென்ன ட்ரூ சித்திவரத்தை பண்ண போகிறாங்கன்னு தெரியல. இது தவிர்த்து செத் ரோலின்ஸ் வேற நான் ராயல் ரம்புக்கு வருவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறான், அவனையும் எதிர்கொள்ளணும். இதே மாதிரி ஸ்மாக் டவுனில் டேமியன் பிரீஸ்ட் வருவானா இல்லாட்ட ஜாக்கஃபாட் வருவானான்னு சொல்லிட்டு பல பிரச்சனைகள் இருக்குது. இவங்க எல்லாரையும் மீறி நான் வந்து Wrestlemania க்கு போகிறது ரொம்ப கஷ்டமான விஷயந்தான். ஆனால் நான் கண்டிப்பாக வெற்றி பெறுவேன் அப்படின்னு சொல்லும்போது அந்த இடத்துக்கு லோகன் பால் வந்துட்டார். ஏப்பா எல்லாரையும் பற்றி சொன்னீங்க, என்னை பற்றி சொன்னியா? ஏ நான் உன்னை மறந்துட்டேன்ப்பா. எப்படி மறந்த, எப்படிடா மறந்த, சொன்ன விஷயத்தை மறந்துட்டியா?
நீ வந்து.
என்ன சொன்ன கெவினா பார்த்து நான் ஒன்றும் லோகன் பால்கிட்ட தோக்கலை அப்படின்னு. அடுத்த நாளே ராயல் ரம்பிள் நான் தான் உன்னை எலிமினேட் பண்ணேன். எலிமினேட் பண்ணவன் இப்போ நான் எலிமினேஷன் சாம்பரில் குவாலிஃபை ஆக போகிறேன், உன்னை மீண்டும் நான் எலிமினேட் பண்ண போகிறேன், இதுதான் தேவ வாக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. லோகலே லோகனு லோகநாதா, நீ சொன்னது எல்லாமே சரிதான்ப்பா. ஆனால் இன்னைக்கு நீ மோத போகிறது லெஜெண்டரி ரெஸ்லரான ரேமஸ்டரிய கூட, அவன் கூட மோதி நீ அவனை வின் பண்ணதுக்கப்புறமா என் பக்கம் வா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, லோகன் பாலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி அவனை நான் சீக்கிரமாக வீழ்த்த போகிறேன், அதுக்கப்புறமா உன் பக்கம் வாரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரேமஸ்டரியும் வராரு. ரேக்கும் லோகன் பாலுக்குமான மேட்சும் ஸ்டார்ட் ஆகுது.